எழுந்து எழுந்து நம்பிக்கையுடன் இரு. பயம் வெற்றிக்கான முதன்மை தடையே. Rise, awake and be full of faith. Fear is the biggest enemy of success. நீங்கள் நினைப்பது போல நீங்கள் ஆகிறீர்கள். உங்கள் எண்ணங்களை உயர்த்துங்கள். You become what you think. Elevate your thoughts. வலிமையான மனம் இல்லாமல் எந்த வெற்றியும் நிலைத்திருக்க முடியாது. No success can stand without a strong mind. மற்றவர்களை நம்புவதற்கு முன் உங்களை நம்புங்கள். அதுவே முதல் வெற்றி. Before believing in others, believe in yourself. That is the first success. நீங்கள் தேர்ந்தெடுக்கும் பாதைதான் உங்கள் விதியை தீர்மானிக்கிறது. The path you choose defines your destiny. ஒரே ஒரு குறிக்கோளில் உங்கள் சிந்தனையையும் வாழ்க்கையையும் மையப்படுத்துங்கள். Focus all your thoughts and life on a single goal. சிக்கல்களை வெல்லும் மனதுக்குத்தான் சாதனைகள் சாத்தியம். Only a mind that conquers obstacles can achieve greatness. பணியாற்று, பயமில்லாமல் இரு. கடவுள் உங்களோடு இருக்கிறார். Work, fear not. God is with you. உங்களின் உன்னத இலக்குகளுக்காக உங்களை தூண்டும் எண்ணங்களை பராமரியுங்கள். Nurture thoughts that push you toward your higher goals. தீய எண்ணங்களை தள்ளி உங்களை ஒளிக்கான வழியில் நகர்த்துங்கள். Push away negative thoughts and move toward the light within you. அன்புடன் பகிருங்கள், லைக் செய்யுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.